ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் எல்லாரையும் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து மாற்றணுங்கிறத தாண்டி நம்ம எந்த விதத்தில் வந்து நம்ம மாறணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். ஏன்னா ஒரு சில நேரத்தில் நம்ம எல்லாரையும் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்காத போது நம்ம அதையெல்லாம் வந்து வேணாம் அப்படிங்கிறது மாதிரி நம்ம சொல்ல விரும்பலை. ஒரு சில விஷயங்களில் ஒரு சில இதை வந்து நம்ம எடுத்தோம் அது பண்ணோம் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஒரு இதுக்கு நம்ம பல தடவை யோசித்து தான் வந்து சில விஷயங்களை வந்து நம்ம மாற்றிக்கணுமே தவிர அதை விட்டுட்டு இதெல்லாம் நம்மளுக்கு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி எதையும் நம்ம வந்து சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதில் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சோனாலே போதும். அதுக்கிடையில் நம்மளுக்கு எது வந்து மாற்றத்தில் வந்து நம்ம எதையும் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. நம்ம எந்த இதுலேயுமே நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து மனசார வந்து ஏற்றுக்கிறதுக்கும் சரி, இல்லை மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்காம இருக்கிறதுக்குமே ஒரு இது வேணும். ஸோ அதுதான் நம்மளுக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே அப்புறம் புரிஞ்சுக்கிட்டாரு எங்கள் அப்பா, என்னை புரிஞ்சுக்கிட்டாரு. இதுக்கு வந்து உங்கள் சித்தி எல்லோரும் தான் காரணம், நீ எந்த விதத்துலேயும் காரணம் இல்லைம்மா, எனக்கு இப்போ தான் அந்த விஷயம்லாம் எல்லா உண்மையும் புரிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து கொஞ்சம் ஓரளவு இது பண்ண ஆரம்பித்தார். ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே வந்து அந்தந்த நேரத்தில் அது இது விஷயங்கள் வந்து கிடைக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளை சார்ந்தது மட்டும் இல்லை, ஒரு சில விஷயங்களை சார்ந்ததும் தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு அதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா ஒரு சில விஷயங்களை நம்ம யாரையும் வந்து நம்ம சார்ந்து இருந்துட முடியாது. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்களை வந்து பார்க்குறதுக்கு இது பண்ணுறதுக்கு பிடிக்கும், பண்ணுறது செய்கிறது. அதனால் நம்ம யாரையும் இனிமேலும் வந்து எந்த விதத்துலேயும் யாருக்காகவும் ஒரு சரியான ஒரு விஷயத்தில் வந்து நம்ம நம்பகமாக இல்லாமல் எல்லாரையும் வந்து நம்பிக்கிட்டு இருந்துட முடியாது. போக போக எல்லாருமே நமக்கு வந்து வேண்டாம் அப்படிங்கிறப்ப ஒரு இது கொண்டுட்டு வர்றப்போ நம்மளுக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமான சூழ்நிலையாக இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எங்களுக்கு புரியுது. ஏன்னா ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து மனசார எடுத்துக்கிறப்ப எல்லாமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களும் இருக்கும், பிடிக்காத விஷயங்களும் இருக்கும். அதையெல்லாம் நம்ம கடந்து தான் வந்து இப்போதைக்கு இது பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எல்லா எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு மனசளவில் எடுத்துகிட்டு போகிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு தெரிகிற மாதிரி இருக்கிறப்ப தான் நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படின்னோடனே, அம்மா அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா இந்த நேரத்தில் இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதையும் பாயிண்ட் அவுட் பண்ண முடியாது. போக போக உங்களுக்கு எல்லாத்துலேயும் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, எந்த அளவுக்கு சூழ்நிலைகளை சமாளிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம யாரையும் வந்து வேணும் வேண்டான்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ண தேவையில்ல. வேணுங்கிற விஷயத்தில் வேணுங்கிறத முடிவுகளை நம்ம எடுத்தோம்னாலே நம்மளுக்கு எல்லாமே வந்து ஒரு கரெக்டாக நடக்கும் அப்படின்னோடனே, சரி ஓகே ஏதோ சொல்கிறீங்க, என்னால் இதுக்கு மேலே எதுலேயும் வந்து இனிமேல் ஒரு மனசார வந்து இது பண்ணிக்கிட்டு போக முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு.